இப்ப என்ன திடீர்னு இந்த பக்கம்?
சும்மா நீ பாப்பா அண்ணாலாம் பார்க்கணும் போல இருந்துச்சு.
ஓ, அப்ப என்ன பார்க்க வரல நீங்க?
ஐயோ அப்படிலாம் இல்ல, நீங்க வேற, எல்லாரையும் பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் வந்தேன்.
சரி சரி,
அப்புறம் ஆச்சி எதாவது கொடுத்தமிச்சதா பாப்பா?
உனக்காக நானே செஞ்சு எடுத்துட்டு வந்தேன் ஆட்டுக்கால் கேக்.
நீயே பண்ணதா?
ம் ஆமாண்ணா.
ம், நல்லாயிருக்கு, எடுத்துக்கோ.
எடுத்துக்கோ.
நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கா?
சூப்பர், நீ எடுத்துக்கோ.
நீயே செஞ்சதா?
ம்.
ம்
ம், இந்தோடா தங்கச்சி பண்ணதுடா.
என்னது மாமா? ஓ என்ன மெல்லவே முடியல. ம் மாமா, இதை எப்படி சாப்பிடணும்?
ம், வாயால தான்.
மெல்லவே முடியலையே.
இப்போ நான் எப்படி சாப்பிட்றேன் பாரு.
இது வாயா இல்லை கிரைண்டரா?
ம், இப்படி தான்.
பேசாமல் இதை மாத்திரை மாதிரி முழுங்கிடுவோம்.
ம்
சரி மாமா, உங்கள் தங்கச்சி எதுக்கு ஊர்லேருந்து இங்கே வந்திருக்கா?
ம்,
ம்
ஆ,
எங்க அண்ணா வீடு, நான் வருவேன். இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
ம்
நீ தான் பிரச்சனையே.
நான் பிரச்சனையா?
ம் என்னங்க இதெல்லாம்?
நீ கூட தான் எங்க அண்ணா வீட்லயே உட்காந்துருக்க. உன்னை நான் ஏதாச்சும் கேட்டனா?
அக்கா, இந்த வீட்டில் நான் இருக்கணுன்றதை நீயோ இல்லை மாமாவோ தான் சொல்லணும். தேவையில்லாம அவளா பேச வேணாம்னு சொல்லுங்க.
அவளா?
ஏங்க,
நீ யாரு ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சொல்றதுக்கு? எங்க அண்ணா வீடுடா, நான் இங்க தான்டா இருப்பேன்.
வாடா போடன்னு கூப்பிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. வாயெல்லாம் உடச்சிரும் உனக்கு.
ஏ
அப்படிதான்டா கூப்பிடுவேன்.
ஏய் அவ்வளோதான்.
போதும், இப்பதான் வந்திருக்கா அவ. எதுக்கு வந்தோன்னு சண்டை இழுக்கிற அவள்கிட்ட? நீ வா, நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம், வா வாடா சொல்லும்.
மாமா, என்ன நீ பாட்டு வாயில போட்டு அரைச்சிட்டு இருக்க? எதுவும் கேட்க மாட்ட?
நல்லா இருக்குடா. சின்ன பொண்ணு விட்றா.
போ மாமா.
வேணா இன்னொன்று சாப்பிட்றியா?
ம் மேடம், இது என்னோட ரூம்.
யார் சொன்னா? அண்ணி தான் என்ன இந்த ரூம் எடுத்துக்க சொன்னாங்க. நான் இனிமே இங்க தான் இருப்பேன். உனக்கு வேணா வெளியே போய் விடுப்பேன்.
அதை சொல்றதுக்கு நீ யார்?
ஏய், நீ என்னடா சும்மா சும்மா என்கிட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்க?
ஏய், நான் எங்க சண்டை போட்டேன்? என்னைக்கு நீ வீட்டுக்குள்ள வந்தியோ அன்னைக்கே என் பீஸ் ஆஃப் மைண்டே போச்சு.
இங்க பார், இனிமே நான் இங்க தான் தூங்குவேன். இது என்னோட ரூம். போ, வெளியே போ, கீழே படு போ.
கீழப்படா மூஞ்சோ முகரையும் பாரு.
ஏய் சீ போடா.
ஏய் நீ போடி.
அண்ணி,
இப்ப எதுக்குடி அவங்கள கூப்பிடுற? தூங்குற நேரத்துல எதுக்கு அவங்கள டிஸ்டர்ப் பண்ற? உனக்கு கொஞ்சம் கூட சென்ஸே இல்லையா?
பின்ன என்கிட்ட வந்து சண்டை வலிச்சிட்டு இருக்கல நீ?
நான் எங்க சண்டை போட்டேன்?
என்ன பாப்பா தூங்கிட்டு இருக்கா, பொறுமையா பேச மாட்டீங்களா ரெண்டு பேரும்?
நீங்க தானே நீ சொன்னீங்க இந்த ரூம்ல படுத்துக்க சொல்லி.
ஆமா, என்னடா பிரச்சனை உனக்கு? நான் தான் எடுத்துக்க சொன்ன அவள ரூம.
அக்கா, இது என் ரூமுக்கா?
ஏ, அவ ஊர்ல இருந்து வந்திருக்கா, டயர்டா இருப்பா, ரெஸ்ட் எடுக்கட்டுமே.
அக்கா அது கூட பரவாயில்லக்கா, அவ போய் என்ன வெளியே படுக்க சொல்றாக்கா.
நீ ஒன் பண்ணு, மாமாவோட படுப்போ, நான் இங்க படுத்துக்கிறேன்.
அக்கா, அந்த ரூம்ல ஏசி ஒர்க் ஆகலக்கா, நான் இந்த ரூம்ல தான் தூங்குவேன்.
சரி ஒன் பண்ணு, நீ வெளியே போய் சோஃபால படு.
அக்கா
ம்
வெளியே போய் படுறா.
அக்கா, நான் சினிமா இதெல்லாம் பண்றது உனக்கு பிடிக்கலன்னு தெரியும். ஆனாலும் வெளியாள் முன்னாடி உன் தம்பி எப்படி விட்டு கொடுக்கலாமாக்கா?
டயலாக் பேசாம கொஞ்சம் வெளில போய் படுப்போ.
என்னடா தூங்க விடாமல் சத்தம் போட்டுனே இருக்கீங்க?
மாமா, உங்கள் தங்கச்சி ரொம்ப ஓவரா பண்ணுறா.
அது தெரிஞ்ச விஷயம் தானே?
அக்கா என்ன வெளியே படுக்க சொல்லிட்டா மாமா.
படுக்க சொன்னா பாடுறா.
மாம்ஸ்
ஏய், பாய் தலைகாணிலாம் அவனுக்கு எடுத்து கொடுத்துட்டு ரூமுக்கு வா.
நீங்க எங்க வருவீங்க?
ரூமுக்கு.
தம்பியோட போய் ஹாலில் படுங்க.
போ, இதில் என்ன கலாய்க்கிறாராம் இவரு.